Hi friends, welcomes to Pavi's Pantry. பசங்களுக்கு காய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பெரிய விஷயங்க. காய் அப்படின்னா உடனே எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் அவங்களே விரும்பி சாப்பிட்ற அளவுக்கான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போல எப்படி சிம்பிளான மெத்தடில் அந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செய்கிறதுன்றதை பார்ப்போம். இதுக்கு செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாலக்கீரை, தக்காளி, மஞ்சள் பூசணி, பீட்ரூட். இந்த நாலு வெரைட்டியை வச்சு தாங்க பசங்களுக்கு கலர்ஃபுல்லான நாலு தோசை ரெசிபி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஒவ்வொன்றா. இப்போது எல்லா காயுமே நூறு கிராம் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். அளவு ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கூட இருக்கிற இன்க்ரீடியன்ஸை நம்ம சேர்ப்போம். இப்போது நூறு கிராம் பூசணிக்காய்க்கு ஒரு டீஸ்பூன் சீரகம், இஞ்சி சின்னதாக ஒரு நாலு துண்டு, ஒரு டீஸ்பூன் மிளகு. இப்போது பீட்ரூட்டுக்கு ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு காஷ்மீரி மிளகா. அடுத்ததாக பாலக்கீரைக்கு ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகா. நான் ரெண்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி. இப்போது தக்காளிக்கு ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு காஷ்மீரி மிளகா. இப்போ நான் சொல்லியிருக்க அளவு எல்லாமே நூறு கிராம்க்கான அளவு தாங்க. இப்போ பூசணிக்கானா பூசணிக்காவை இதை அப்படியே சேர்த்து அரைக்கணும். பாலக்கீரைனா பாலக்கீரை இதோடு சேர்த்து அரைக்கணும். தக்காளியை தக்காளியோடு சேர்த்து அரைக்கணும். எதையும் எது கூட மிக்ஸ் பண்ணிடாதீங்க. இல்லை உங்களுக்கு டேஸ்ட் இன்னும் தேவைப்படும்னா அளவு இது கூட கூட்டியோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நான் எப்படி தனித்தனியாக அரைச்சிருக்கணும் அதே மாதிரி நீங்கள் தனித்தனியாக எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது கூட மாவோடு மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போது தக்காளி அரைச்சோம் இல்லைங்களா, அதை சேர்த்துலாம் ஒரு பவுலில். இப்போ இது கூட நான் வீட்டில் அரைச்ச இட்லி தோசை மாவு தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இது சேர்க்குறப்போ சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தக்காளியோடதும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான் மாவோடது இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு தோசை வந்து நல்லா கலரோடு இருக்கும், டேஸ்ட்டும் அதே ஃப்ளேவர் இருக்கும். முக்கியமான விஷயம், நீங்கள் அரைக்கிறப்போ எது கூட தண்ணி சேர்த்துறாதீங்க. ஏன்னா அதில் இருக்கிற தண்ணியே போதுமானது நமக்கு அரைக்கிறதுக்கு. நல்லா கலக்கிக்கோங்க. நம்ம காஷ்மீர் மிளகா தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து பசங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்போது காரம் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் அந்த கலர்ஃபுல் இதுக்காக மட்டும்தான் இது மெயினாக கொடுத்துருக்கிறது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் எல்லாம் நல்லா சமமாக கலக்கிக்கோங்க. ஸோ இப்போ இதை வந்து தோசை ஊற்றிடுவோம். இப்போ இதே மாதிரி தான் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற எல்லாத்தோடையுமே சிக்ஸ்டி ஃபார்ட்டி அந்த ரேஷியோவில் நம்ம வந்து கலந்துக்கும். ஏன்னா அந்த சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருந்தால் தான் நம்ம கொடுக்க வேண்டிய கண்டென்ட்டோடது பசங்களுக்கு போய் சேரும். நிறைய மிக்ஸ் பண்ணிட்டோன்னா டேஸ்ட் நார்மல் தோசை மாதிரி போயிடும். இப்போது கல் காஞ்சிருச்சு. இப்போ தக்காளி அரைச்சிடணும் இல்லைங்களா, அதை வச்சு ஃபஸ்ட்டு தோசை ஊற்றிடுவோம்.
இதை வந்து நீங்கள் எவ்வளோ மெலிசாக ஊற்றுனாலும் மெலிசாக ஊற்றிக்கலாங்க. பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் அந்த மாதிரிலாம் கொடுக்குறதா இருந்தால் கொஞ்சம் திக்காக ஊற்றுங்க. ஏன்னா மதியம் அவங்க சாப்பிடும்போது ரொம்ப மெலிசாக இருந்தால் ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும். ஸோ மத்தியானத்துக்குன்னு போது கொஞ்சம் திக்காக ஊற்றிக்கோங்க. நான் இப்போ மெலிசாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ எடுத்து திருப்பி போட்டுடலாம். பார்க்கறதுக்கே செமையாக இருக்குங்க. அப்படியே தக்காளி மட்டும் ஃபுல்லாக இது பண்ணது. நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வேகணும். ஃப்ளேம் வந்து எப்போ நீங்கள் சுடுறதா இருந்தாலும் இதுக்கு வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம் வச்சிடாதீங்க, ஏன்னா சட்டுன்னு வந்து கருகிரும். இப்போ இதை திருப்பிடலாம். ஸோ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ தக்காளி ரெடி ஆயிடுச்சு.
இனி அடுத்தது இதே மாதிரி எல்லா தோசையும் நம்ம சுட்டுடலாம். அதுக்கு முதல்ல கல் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாதுங்க. தண்ணி தெளித்து எப்பவுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுடுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். பசங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக கொடுக்குறதுன்னு தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அவங்க வந்து கலர்ஃபுல்லான தோசை அப்படின்னா தான் பார்க்குறத வச்சு தான் அவங்க வந்து சாப்பிட்றாங்க. ஸோ எந்த கலரிங் இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணாமல், ஃபுட் கலரிங் அதெல்லாம் சேர்க்காம இருக்கிற நேச்சுரலான விஷயத்தை வச்சு நம்ம கொடுத்தோம் அப்படின்னாவே நமக்கு ஹெல்த் வைஸ் கொடுத்தோன்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அவங்களுக்கு ஏதோ ஒரு கலர் கலராக கிடச்சது அப்படின்ற ஒரு ஹாப்பியும் இருக்குங்க. அதையும் தாண்டி இதில் எல்லாத்துலேயுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அதே மாதிரி மூடி எடுத்துட்டு எல்லா தோசையுமே திருப்பி போட்டு ரெண்டு பக்கமுமே நல்லா வந்து மொறு மொறுன்னு சுட்டு எடுப்போங்க. ஏன்னா அப்போ தான் வந்து இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு சைடு மட்டும் சுட்டோம் அப்படின்னா நல்லா இருக்காது. ஸோ ரொம்ப நிறுத்தி நிதானமாக பொறுமையாக சுடுங்க ஃப்ளேம் வச்சு.
நம்மளுடைய கலர்ஃபுல்லான தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி வந்து வேர்க்கடலை சட்னி வச்சு தாங்க செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கார சட்னி இல்லை தக்காளி சட்னியோட கூட செய்யலாம், இல்லை தேங்காய் சட்னியோட கூட சாப்பிட்லாங்க. சும்மாவே இது கூட காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. ஸோ உங்கள் குட்டீஸ்க்கு தெரியாமல் இந்த கீரை பீட்ரூட் எல்லாம் கொடுக்கணும்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டே பிடிக்க முடியாதுங்க சத்தியமாக. அப்படி இருக்க ஒரு ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாமே. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனை மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.